படர்தாமரையை சரி செய்யக்கூடிய க்ரீம் செய்யறதுக்கு தேவையான மூலிகை பொருள்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையானது முக்கியமான பொருள் வந்து சீமாகத்தி, அது ரெண்டு கைப்பிடி எடுத்துக்கலாம். அப்புறம் உத்தாமணி பூண்டு, இது எங்க ஊர்ல வந்து ரயில்வே பூண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இது ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். அப்புறம் குப்பைமணி இலை அது ஒரு கைப்பிடி, அப்புறம் துளசி ஒரு கைப்பிடி, செருப்படை, அப்புறம் வேப்பிலை ஒரு கைப்பிடி, தும்ப இலை ஒரு கைப்பிடி, அப்புறம் ஒரு லெமனு, அப்புறம் இது க்ரீம் பேஸ்ல செய்யறதுக்காக தேன் மெழுகு எடுத்துக்கிறோம். தேன் மெழுகு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும், அதனால தேன் மெழுகு எடுத்துக்கிறோம். இது செய்யறதுக்கு அது கூட ஆயில் வந்து வேப்ப எண்ணெய் எடுத்துக்கிறோம். வேப்ப எண்ணெய் எடுத்துக்கணும். அப்புறம் நல்லெண்ணெய், கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். இது எல்லாம் போட்டு நம்ம இந்த படர்தாமரைக்கு மருந்து செய்ய போகிறோம். இந்த மூலிகை இலைய எல்லாத்தையும் போட்டு நம்ம ஒன்றா போட்டு மிக்ஸ் உரல்ல போட்டு இடிக்க போகிறோம். நம்ம எடுத்து வச்ச மூலிகையெல்லாம் விழுத அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. அந்த விழுதை இப்போ இது மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம ஒரு பாத்திரத்துல வடிகட்ட போறோம். இந்த ஃபில்டர்ல இத கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம வடிகட்டணும். மூலிகையெல்லாம் இடிச்சு வடிகட்டி சக்கை தனியா சாறு தனியா எடுத்து வச்சாச்சு. இந்த சக்கைய நீங்க கீழே தூக்கி போடாம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்க குளிக்க போகக்குள்ள படதாமரை இருக்கிற இடத்துல தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா இன்னும் சீக்கிரமாவே க்யூர் ஆயிடும்.
பெரிய வேலை
கடாயில நல்லெண்ணெயும் வேப்ப எண்ணெயும் ஊத்திட்டோம்.
வேலை அப்படின்னா வேலை.
அது கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தழை சாறை சே சேர்த்துடணும்.
நாளைக்கு எடுத்து தரேன். அந்த பாடி மாத்தி ஏன்னா மாட்டி மாட்டி போட்டு போவேன் சார்.
தழை சாறை ஊத்திட்டு கிண்டி விடணும். சிறு தீயிலே வச்சு நம்ம அந்த தழை சாரோட கிண்டி விட்டுட்டு இருக்கணும். பாருங்க, நம்ம எண்ணெயில மூலிகை சாறு ஊத்துனது நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இது நல்லா கொதிச்சு அந்த கொதிப்புலாம் அடங்கிடணும். கொஞ்சம் லைட்டா அடங்கின உடனே அதுல வந்து தேன் மெழுகை சேர்க்க போறோம். கொஞ்சம் கொஞ்சமா தேன் மெழுகு சேர்த்துடணும்.
சேர்த்து நல்லா அந்த மெழுகு உருகி வர அளவு நல்லா கொஞ்சம் சிறு தீயில காய்ச்சிட்டு இருக்கணும். நம்மளோட மூலிகை எண்ணெயும் மெழுகும் தேன் மெழுகும் நல்லா கரைஞ்சி இது மாதிரி வந்துடுச்சு. இது வந்து ஆறுன உடனே இது ரெடி ஆயிடுச்சுன்னு எப்படி பாக்குறதுன்னா, இதுல ஒரு பிளேட்ல இது கொஞ்சம் லைட்டா இப்படி ஊத்தி பார்க்கணும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். பாருங்க, இது இப்படி எடுத்தா க்ரீம் பேஸ்ல வந்துடுச்சு பாருங்க. இப்படி பார்த்தா க்ரீம் மாதிரியா இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இத இது மாதிரி ஒரு நாங்க நிறையா எடுத்தனால கொஞ்சம் நாங்க பெரிய பாட்டிலா வச்சிருக்கோம். ஒரு கண்ணாடி பாட்டில்ல ஊத்தி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். இது இன்னும் கொஞ்சம் நேரத்துல நல்லா கட்டியா க்ரீம் மாதிரி ஆயிடும். நம்மளோட படர்தாமரைக்கான க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றி வச்ச க்ரீமு இந்த டப்பால ஊற்றி வச்சோம், அது இப்போ கட்டி ஆயிடுச்சு. இப்போ கையில் எடுத்தா க்ரீம் பேஸில் வரும். இந்த க்ரீமை படர்தாமரை உள்ள இடத்துல நம்ம தேய்ச்சி இந்த க்ரீமை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி படர்தாமரை இருக்கிற இடத்த நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டு அப்புறம் இந்த க்ரீம்லேருந்து எடுத்து அந்த படர்தாமரை மேலே நல்லா அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிட்டு நல்லா அப்ளை பண்ணிட்டு அதை வந்து காலையில எழுந்து சேக்கா போட்டு நல்லா அந்த இடத்த சேக்கா தூள் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. இதே மாதிரி மூணு நாள் போடுங்க. அந்த படதாமரை இருந்த இடம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சுத்தமா இல்லாம போயிடும். படதாமரை இருக்கிற இடத்துல இந்த க்ரீம் அப்ளை பண்ணிட்டு நல்லா காலையில எழுந்து குளிக்கக்குள்ள சேக்காத்தூள் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. தேய்ச்சி வாஷ் பண்ணிடுங்க. பாத்தீங்களா மக்களே, நம்மளோட க்ரீம் இப்ப நல்லா தயாராயிடுச்சு. இந்த க்ரீமை வந்து நீங்க தோல் நோய்கள் எல்லாத்துக்குமே போட்டு யூஸ் பண்ணலாம். படதாமரை மட்டும் இல்ல, உங்களுக்கு எந்தெந்த அடுப்பு இடத்துல அரிப்பு இருக்கோ அந்த இடத்துலலாம் தேய்ச்சி நீங்க குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த அரிப்பெல்லாம் சரியாயிடும். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்காக எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.